பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய வார்த்தையோடு கூட அந்த நாளை துவங்குறோம். நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில வெற்றியை வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். வெற்றியை அனுபவித்து வருகிறோம். கர்த்தர் ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு பாருங்க. இந்த நாள்லையும் கூட ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போறோம். கர்த்தர் ரொம்ப நல்லவர் பாருங்க. இந்த நாற்பது நாட்களும் இந்த லென்தன் டேஸ்ல அநேக சத்தியங்களை நாம் கற்று வருகிறோம். அவர் கல்வாரி சிலுவைக்கு போய் தன்னுடைய உயிரை கொடுத்ததுனால நம்மளுக்கு வரக்கூடிய நன்மைகள் எவ்வளோ நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றும் ப்ராக்டிக்கலாக பார்த்து வர்றோம் பாருங்க. குடும்பத்துக்கு தேவையான எத்தனை நன்மைகளை நம்ம அனுபவிக்கிறோம். எல்லாமே அவர் கல்வாரி சிலுவையில சம்பாதித்து வைத்த வெற்றி தான் பாருங்க. அவ்வளோ நல்ல நல்ல ஈவுகளையும் நமக்கு சிலுவையில பெற்று கொடுத்து விட்டார். நம்ம விசுவாசித்து அதை எடுத்துக்கொள்ளும்போது நம்ம குடும்ப வாழ்க்கையில அதை ஒவ்வொன்றையும் அனுபவிக்கலாம் பாருங்க. இன்றைக்கும் கூட ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கேட்க போறோம். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம், யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். சிலுவையில ஆண்டவர் சொல்றாரு, எல்லா வேத வாக்கியமும் நிறைவேறும்படியாக எல்லாம் முடிந்தது அப்படிங்கிற வேத வாக்கியம் முன்னாடியே தீர்க்கதரிசிகள் இதெல்லாம் தீர்க்க தரிசனமா சொல்லிட்டாங்க. இப்படி இப்படி எல்லாம் சிலுவையில நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முன்னமே சொல்லிட்டாங்க. அப்ப வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக ஆண்டவர் என்ன சொல்றாரு? தாகமாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு தெய்வ குமாரன், அவருக்கு தாகம் வ- வந்திருக்கு. அப்ப அவருக்கு தாகம் வரும்போது அவர் நினைச்சா எத்தனையோ தூதர்களுக்கு, லட்சம் தூதர்களுக்கு, கோடிக்கணக்கான தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கலாம். அவங்க ஓடி வந்து அவங்க ப பறந்து வந்து ஆண்டவருக்கு தண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஆனா அப்படி அவர் சொல்லல. ஏன்னா நம்மளுடைய தாகத்தை தீர்க்கும்படியாக அவர் அங்க சிலுவையில தாகமா இருக்க வேண்டி இருந்தது பாருங்க. அந்த தாகத்தை அவர் அனுபவிக்க வேண்டி இருந்தது பிரியமானவர்களே. அந்த தாகத்தை அவர் அனுபவித்ததுனால இன்றைக்கு நாம் தாகம் தீர்க்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். எவ்வளோ ஒரு அற்புதமான ஆண்டவன் பாருங்களேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார் பாருங்க. ஒரு தெய்வ குமாரன் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தாகத்தோட இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது பாருங்க. இப்போ ஒரு பெண்ணை குறித்து நம்ம பார்க்க போறோம். அவ எப்படி தாகமா இருந்திருக்கிறா, அவளுடைய தாகத்தை தீர்க்கும்படியாக இயேசாண்டவர் எப்படி அந்த ஊருக்கு போனாரு பாருங்க. யோவான் நான்காவது அதிகாரம் யோவான் நான்காவது அதிகாரம் பாருங்க. அந்த முழு அதிகாரத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஸ்திரீ பாருங்க, ஐந்து புருஷங்களோட வாழ்ந்தவ. ஐந்து புருஷங்களோட வாழ்ந்து இப்போ ஆறாவது புருஷனோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறா. இந்த ஸ்திரீயை சந்திக்கும்படியாதான் சமாரியாங்கிற இடத்துக்கு ஆண்டவர் போயிருக்கிறாரு. இதெல்லாம் சீஷர்களுக்கு சொல்லல. அந்த இடத்துல போய் இந்த ஸ்திரீயை சந்திக்கணும், இவளுக்கு ரட்சிப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு. பகல்ல யாருமே இல்லாத நேரத்துல, ஏன்னா இவ அவ்வளோ ஒரு மோசமான ஸ்திரீ. பகல்ல யாரும் இல்லாத நேரத்துல, நல்ல ஒரு வெயில் அடிக்கிற நேரத்துல கிணறு பக்கமா வந்திருக்கா தண்ணி பிடிக்கிறதுக்கு. அந்த நேரத்துல ஏசாண்டவர் அதை அறிந்தவராக அந்த கிணற்று அருகே போயிருக்கிறாரு பாருங்க. போய் ஒரு சம்பாஷணை, பெரிய சம்பாஷணை நடந்துட்டு இருக்குது. எட்டாவது வசனத்துல பார்த்தா ஆஹ் ஆண்டவர் அவகிட்ட போய் கேட்கிறாரு. இயேசு அவளை, எட்டாவது வசனம் யோவான் நாலு எட்டு, இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றார். என்ன இவ குடம் வச்சுட்டு தண்ணி மொண்டு கொள்ள போயிருக்கிறா. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, எனக்கு தாகத்துக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப இவ சொல்றா, நான் ஒரு சமாரிய ஸ்திரீ, எங்கிட்ட வந்து நீர் பார்த்தா யூதன் மாதிரி இருக்கிறீங்க, நீங்க எப்படி எங்கிட்ட வந்து தண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இவ பே ஆண்டவர் அப்படி பேச்சு கொடுக்குறாரு. இவளும் பேச தொடங்குறா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா பே. அப்ப சீஷர்களை ஊருக்குள்ள அனுப்பிச்சிட்டாரு. ஊருக்குள்ள அனுப்பிச்சிட்டு இந்த ஸ்திரீயோட தனியா பேசிட்டு இருக்கிறாரு. பேசி பேசி இவளுக்கும் எப்படியாவது ரட்சிப்பை இவளுக்கு கொடுக்கணும், அதுக்காக தான் ஆண்டவர் போயிருக்கிறாரு. அப்போ ஒரு சம்பாஷணையை தொடங்கி பேசிக்கிட்டே வர்றாரு. பேசும்பொழுது சொல்றாரு, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறவர் யாருன்னு தெரிஞ்சா நீ இந்த மாதிரி கேட்க மாட்ட. பாருங்க பத்தாவது வசனம், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற நான் யாருன்னு நீ தெரியாம பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ இந்த மாதிரி கேட்டிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த ஸ்திரீயினுடைய நிலைமையை அறிந்தவளாக யார் முன்னாடி இவ வெளியே வர முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு ரட்சிப்பை கொடுக்கும்படியாக ஆண்டவர் அந்த நாட்கள்ல அந்த இடத்துக்கு போனாரு பாருங்க. இன்றைக்கு எத்தனையோ பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி தங்களுடைய இருதயத்தின் நிலைமைய வெளியே சொல்ல முடியாம உள்ளுக்குள்ள போட்டு அடக்கி வச்சுக்கிட்டு புழுங்கிட்டு அஹ் அழுதுகிட்டு எத்தனையோ காரியங்களை நீங்க மறைத்து வைத்து இருதயத்துல பாரம் தாங்க முடியாதவர்களா இருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்க எவ்வளோ பசியோட தாகத்தோடு யாராவது ஒருவர் என்னுடைய தாகத்தை தீர்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க பசியோடையும் தாகத்தோடையும் இருக்கலாம். உங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக அவர் கல்வாரி சிலுவைக்கு போய் தன்னுடைய உயிரை கொடுத்தார். பிரியமானவர்களே, இனிமேலும் உங்களுக்கு தாகம் வரக்கூடாது, உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கணும்னு சொல்லிதான், உங்களுக்கு ஜீவனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அப்படி ஒரு தாகத்தை அனுபவித்தார் பாருங்க. நம்ம யாரும் தாகமா இருக்கக்கூடாது, இவ்வளோ கஷ்டத்தை நம்ம யாரும் அனுபவிக்க கூடாதுங்கிறதுக்காக அவர் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டார். உங்க குடும்பத்தின் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய கடன்கள், இதெல்லாம் ஒரு பசி தாகம்தான் பாருங்க. இன்னும் கண்ணீர், தோல்விகள், ஆசீர்வாதம் இல்லாத நிலைமை, குழந்தை இல்லாத நிலைமை, எப்படிப்பட்ட சாபங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு விதமான தாகம். இப்படிப்பட்ட தாகங்கள் உங்க குடும்பங்கள்ல வராம இருக்கணுங்கிறதுக்காக அவர் சாபத்தை போக்கும்படியாக கல்வாரி சிலுவைக்கு போனாரு பாருங்க. இந்த ஸ்திரீ ஐந்து புருஷர்களோட வாழ்ந்துகிட்டு இருந்தா. வெளியே வர்றதுக்கு வெட்கப்பட்டுக்கிட்டு கூனி குறுகி இருந்தா. இதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம ஆண்டவர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு. உன் கூட பேசிட்டு இருக்கிற நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உனக்கு ஐந்து புருஷர்கள் இருந்திருக்காங்க, இப்ப நீ வாழ்ந்துட்டு இருக்கிறது ஆறாவது புருஷனோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நேராவே சொல்லிடுறாரு பாருங்க. சொன்ன உடனே இவளுக்கு பயம். ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசின்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தை எல்லாம் சொல்லி உடனே ஊருக்குள்ள போய், என் கூட ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு, அவரை வந்து பாருங்க, அவர் ரட்சகர், அவர் கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சுவிசேஷத்தை ஊருக்குள்ள சொல்லி அந்த ஊர் முழுவதும் ரட்சிக்கப்பட்டது பாருங்க. ஒரு பாவியான ஸ்திரீ, ஒரு சமாரியா ஸ்திரீ அந்த ஊருக்கே ரட்சிப்பை கொண்டு வந்த. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வெளியே சொல்ல முடியாம வெட்கத்தினால கூனி குறுகி நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும்படியாக, உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கும்படியாக அவர் கல்வாரி சில் சிலுவைக்கு போனார். இன்றோடு எல்லாம் முடிந்தது. உங்களுடைய பாவ வாழ்க்கை, உங்களுடைய கஷ்டம், கடன்கள் எல்லாம் முடிந்தது என்ற வேத வாக்கியம் நிறைவேறும்படியாக உங்க வாழ்க்கையிலையும் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. இனிமேலும் நீங்க இப்படிப்பட்ட தாகத்தோட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே. நம்ம தாகத்தோட இருக்கிறோம் அப்படின்னா அவர் சிலுவையில போனது அதை வந்து நம்ம இன்னும் விசுவாசிக்கல, ஏற்றுக்கொள்ளலன்னு அர்த்தம். இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்க எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் அவர் போய் தாகமடைந்து அவர் உயிரை கொடுத்து எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி அவர் தன்னுடைய ஜீவனை விட்டார். எதுக்காகன்னா நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும், ஒரு வெட்கப்படாத வாழ்க்கை வாழணும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லிதான் அவர் சிலுவைக்கு போனார். அவர் சிலுவைக்கு போனதுனால எத்தனை எத்தனை நன்மைகள்னு பாருங்க. இன்றைக்கு இந்த ரட்சகரை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்க உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க. நிச்சயமாகவே ஒரு காலம் உங்களுக்கு தாகம் உண்டாகாது, ஒரு காலம் நீங்க பசியா இருக்க மாட்டீங்க. எப்பொழுதும் உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம் தான். அது அவர் கொடுக்கிற சமாதான. பிரியமானவர்களே, இந்த ரட்சகரை இந்த நாள்ல ஏற்றுக்கொள்வீர்களா? கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.